அகநானூறு பாடல். பாலை காதலர் மீண்டு வருவார். திணை: பாலை. துறை: தலைமகள் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மதுரை ஈழத்துப் பூதன் தேவனார். பாடப்பட்டவர்: தலைமகள். சேருவோர் செம்மல் வாட்டலும் சேர்ந்தோர்க்கு உறும் இடத்து உவக்கும் உதவி ஆண்மையும் இல் இருந்து அமைவோர்க்கு இல் என்று எண்ணி நல் இசை வலித்த நாணுடை மனத்தர். கொடு விற்கானவர் கனையிடத் தொலைந்தோர். படு களத்து உயர்த்த மயிர் தலைப் பதுக்கை கள்ளி அம் பறந்தலை களர் தொறும் குழீஇ உள்ளனர் பணிக்கும் ஊக்கு அருங் கடத்திடை. வெண் சுரம் இறந்தனர் ஆயினும் நெஞ்சு உருக வருவர் வாழி. தோழி! பொருவர் செல் சமம் கடந்த செல்லா நல் இசை விசும்பு இவர் வெண் குடை. பசும் பூட் பாண்டியன் பாடு பெறு சிறப்பின் கூடல் அன்னனின் ஆடு வண்டு அரற்றும் மூச்சித் தோடு ஆர் கூந்தல் மரீஇயோரே. தோழியே! பகைவர்களை அழிக்கும் திறனும் நண்பர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் வீட்டில் இருப்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத நல்ல குணமும் மானம் காக்கும் மன உறுதியும் கொண்டவர்கள் கானவர்கள். அவர்கள் அம்புகள் எய்து வீர மரணம் அடைந்த இடத்தில் மயிர் தலையுடன் கூடிய நினைவுத் தூண்கள் நாட்டப்பட்டுள்ளன. கள்ளிச் செடிகள் நிறைந்த அந்த இடம் பார்ப்பவர்களை நடுங்க வைக்கும் கொடிய பாலை நிலமாக உள்ளது. அப்படிப்பட்ட கொடிய பாலை நிலத்தை கடந்து சென்றாலும் அவர்கள் உன் நினைவாக உருகி வருவார்கள். போரில் வெற்றி பெற்று விண்ணை முட்டும் வெண்கொற்றக் குடையையும் பசும் பொன்னாலான அணிகலன்களையும் உடைய பாண்டியனின் புகழ்பெற்ற மதுரை நகரைப் போன்ற உன் கூந்தலில் வண்டுகள் மொய்க்கின்றன. உன் கூந்தலை விரும்பிய அவர்கள் நிச்சயம் திரும்பி வருவார்கள். கவலை வேண்டாம். சேருவோரை அழிக்கும் வீரமும் அடைக்கலம் புகுந்தவர்க்கு உதவும் குணமும் இல்லறம் காப்போர்க்கு வேண்டிய உதவிகளைச் செய்யும் நல்லிசை கொண்ட நாணுடைய மனமும் உடையவர்கள் கானவர்கள். அவர்கள் அம்புகளால் வீழ்த்தப்பட்டு மயிர்த் தலைப் பதுக்கைகளாகவும் கள்ளிச் செடிகளுடனும் சுரம் நிறைந்த கொடிய பாலைவனத்திலும் இறந்தாலும் அவர்கள் புகழ் நிலைத்து நிற்கும். பாண்டியனின் கூடலைப் போல வண்டுகள் அரற்றும் கூந்தலை உடைய உன்னை அவர்கள் மறக்க மாட்டார்கள் தோழி. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.